கிடையாது. எங்களுக்கு யூனியன் வந்து ஒரு கால் கூட சங்கத்துல இருந்து எங்களுக்கு வந்தது கிடையாது. இது என்னோட ஒரு ஆதங்கம். ஏன்னா இது வரைக்கும் ஒரு கால் பண்ணி அம்மா இந்த மாதிரி யூனியன்ல வந்து பாருங்க வைங்க, எதுவுமே வந்தது கிடையாது. ஆனா சார் ஒவ்வொருத்தர் ஒரு வாட்டி கொரோனா டைம்ல நாலு டைம் நான் வந்து வாங்கியிருக்கேன் சார். பொருள் வந்து வாங்கியிருக்கேன். அதே மாதிரி காசும் கொடுத்துருக்காங்க. கவர்ல போட்டு கேஷ் வந்து நான் வாங்கியிருக்கேன், எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் மாறி இருக்காங்க சார். மாதிரி எவ்வளவு நாள் ஆகுது, இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்தது இல்லை. ஒரு பொருள் இந்த மாதிரி ஒரு வந்து பாருங்க வைங்க, எந்த மெசேஜும் வந்தது இல்லை. இது வந்து நான் ரொம்ப நாளா சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தது. இப்ப சார் கூட எங்களை கூப்பிடல, தெரிஞ்சு நானா தான் வந்தேன் இங்க. உண்மையாவே சார் வந்துட்டு எவ்வளவு உதவி செஞ்சிருக்காங்க. வீட்டுல இருப்போம், அந்த போலீஸ்காரங்க கிட்ட கூட எங்க காடை காலுங்கன்னு ஒரு ஒரு கீ செயினை கொடுத்து, இதை போலீஸ்காரங்க எங்க மடக்குனா இந்த கீ செயினை காமிச்சிட்டு வாங்க, சங்கத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கீ செயின் ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் வரப்போய் கொடுத்து விட்டாங்க. அதை வச்சு நாங்கள் ஒரு நாலு வாட்டி வந்து நாங்கள் வாங்கிட்டு போயிருக்கோம் சார். நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நான் அதை வாங்கியிருக்கேன். அதனால நான் சொல்றேன்.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
சங்க விதி எண் அஞ்சு உ அஞ்சு ஏழு ஒன்பது வருஷம் தேர்தல் நிற்க கூடாது, சங்கத்தில் ஓட்டளிக்க கூடாதுங்கிறது பைலால இல்ல. இதைத்தான் நீதிமன்றம் எனக்கு வந்து பைலால இல்லாத ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியதற்காக சின்னத்திரை நடிகர் சங்கத்தை கண்டித்து லேபர் கமிஷனருக்கு உத்தரவு போட்டிருக்கு. அந்த லேபர் கமிஷனரு அவர் ஒரு உத்தரவு போடுறாரு. இது வந்து லேபர் கமிஷனர் கோர்ட் ஆர்டர் படி லேபர் கமிஷனர் போட்ட உத்தரவுங்க. அவர் சொல்றாரு, சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, லேபர் கமிஷன் ஆபீஸ்ல இருந்து ரவிவர்மாவுக்கும் சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு கண்டித ஆர்டர் போடுறாங்க. பொருள் சப்ஜெக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட தொழிற்சங்க சட்டம் சின்னத்திரை நடிகர் சங்க முன்னாள் தலைவர் ரவிவர்மா என்பவர் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற சின்னத்திரை நடிகர் சங்க பதிவு எண் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிஎன்ஐ பொதுக்குழுவில் தன் மீது எடுக்கப்பட்டதாக கூறப்படும் தீர்மானங்களை ரத்து செய்யவும், சங்க விதிகளுக்கு முரணாக செயல்படும் சங்க நிர்வாகிகளின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் சம்பந்தமாக. இது ஆர்டர் என்ன போடுறாங்கன்னா, இப்புகார் கடிதம் குறித்து இவ்வலுவலகத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. ரவிவர்மா அவர்கள் தொழிலாளர் இணை ஆணையர் அலுவலகத்தில் சங்க நிர்வாகத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று புகார் அளித்ததற்காக சங்க அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதாக அறிய வருகிறது. மேலும் மனுதாரர் ஆர் ரவிவர்மா அவர்களுக்கு எவ்வித காரணம் கூறும் அறிவிப்பும் அனுப்பப்படவில்லை. இது சங்க விதிகளுக்கு முரணானதாகும். எனவே ரவிவர்மா மீது அளிக்கப்பட்ட அடிப்படை உறுப்பினர் பதவியை நீக்கி அளித்த கடிதத்தினை மறுபரிசீலனை செய்ய சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு அறிவுரை வழங்கப்படுகிறது. இது லேபர் கமிஷன் ஆர்டருங்க. இது வந்து வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இதெல்லாம் உறுப்பினர்களுக்கு எங்க உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் உங்களை எல்லாம் நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. ரெண்டாவது, உறுப்பினர்களுக்கு எதையுமே எந்த தகவலும் சொல்றது கிடையாது. பயிலால இல்லாத ஒரு ஒரு விஷயங்களை இந்த மாதிரியெல்லாம் செயல்படுத்த இந்த நிர்வாகம் இந்த நிர்வாக உரிமைத்தை ரத்து செய்யணும்னு சொல்லி தனியாக ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன். அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, லேபர் கமிஷனரு அதையும் விசாரணை பண்ணி அதுக்கு ஒன்று சொல்றாரு, இந்த சின்னத்திரை நடிகர் சங்க நிர்வாகத்தின் ரத்து செய்யறதுக்கு நான் ஒரு ஆர்டர் கொடுக்குறேங்க. அது வந்து சொல்றாரு, சென்னை தொழிலாளர் ஆணையர் அவர்களின் குறிப்பான எண் நாள் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மாண்புமிகு மெட்ராஸ் உயர் நீதிமன்ற ஆணை டபிள்யூ பி நம்பர் ஒன்று ரெண்டு முப்பத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டபிள்யூ எம்பி நம்பர் ஒன்று மூணு நானூத்தி நாற்பத்தி நாலு ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் முப்பது நாலு இருபத்தி நாலு. அவர் சொல்றாருங்க, மனுதாரணி இப்புகார் குறித்து தீர்வளிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட தொழிற்சங்க சட்டத்தின்படி தொழிற்சங்க கூடுதல் பதிவாளருக்கு அதிகாரம் இல்லை, அவருக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா சங்கத்தை கலைக்கிறதுக்கு உரிய பெருநகர உரிமையல் நீதிமன்றத்தை அணுகி உரிய நிவாரணம் காணுமாறு மனுதாரருக்கு மனுதாரருக்கு அறிவுரை வழங்கப்படுகிறது. இப்ப என்னன்னா, சங்கத்தை கலைப்பதற்கு சிட்டி சிவில் கோர்ட்ல போய் நீங்க வந்து ஒரு ஆர்டர் வாங்கிக்காங்க, பட் உங்களை வந்து நீக்கினது தவறுங்கிறது அதுக்கு தனி ஆர்டர் போட்டோன்னு சொல்லியாச்சுங்க. இனி சின்னத்திரை நடிகர் சங்கம் என்ன நிர்வாகம் எடுக்குதோ அதை பார்த்துட்டு தான் அடுத்த கட்ட சட்ட ரீதியான நடவடிக்கைகளும் உறுப்பினர்களுக்கு என்ன செய்யணுங்கிற ஒரு நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்றதா இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய இறுதி முடிவுங்க.
சார், இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட வந்து சில இயக்குனர்கள் வந்து ஆபாசமா பேசினாங்க.
ம்
அதோட வீடியோ கூட உங்களுக்கு வந்துடும்.
ம்
ஒரு டிவி சீரியலோட ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ.
ம்
அவங்க அத்தனை பேருமே ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான்.
ம்
வரம்புக்கு மிஞ்சின ஒரு வார்த்தைகளா பேசியிருக்காங்க.
யார் பேசியிருக்கா? அவரை யார் பேச ஜூனியர் ஆர்டிஸ்ட்?
அவ ஜூனியர் ஆர்டிஸ்ட், அவங்களுள்ள இயக்குனர், அவங்கள கோ ஆக்டர்ஸ் பேசுறாங்க. ஆனா வீடியோ கூட உங்களுக்கு வந்துருக்கும்.
டெபியூ டைரக்டர், மேனேஜர் இவங்க எல்லாம் பேசுனாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சார்.
உங்களாம் பேசி பெரிய கம்ப்ளைண்ட்
இந்த
சரிங்க.
ஆயிருக்கு.
கம்ப்ளைண்ட்டுக்கு ஏதாவது நடவடிக்கை உங்களுக்கு தெரியுமா? நீங்க அதுக்கு ஏதாவது
இல்லை, நான் கேள்விப்பட்டேனே தவிர நண்பர் சொன்ன மாதிரி வீடியோ வரலங்க. பட் இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இயக்குனர் சங்கம் எங்களுடைய கூட்டமைப்பு இருக்குங்க. இப்ப அந்த இயக்குனர் சங்கத்துல அந்த இதே மாதிரி சம்பவம் எனக்கெல்லாம் முன்னாடி வந்துச்சுங்க. ஒரு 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 ஜூனியர் ஆர்டிஸ்டை வந்து ஒரு ஒரு இயக்குனர் தவறா பேசிட்டான்னு நான் நிர்வாகத்தில் இருந்தப்ப வந்துச்சுங்க. அதுக்கு சொல்றேங்க. அப்ப நேரடியா நாங்க போய் அந்த இயக்குனர்கிட்ட அவர் இதே மாதிரி தான் வீடியோவை எடுத்து வச்சு பாருங்க, என்னை தகாத வார்த்தையெல்லாம் பேசினார் ஜூனியர் ஆர்டிஸ்ட்ங்கிற முறையில். அதை வந்து மேனேஜர் பேசினார், டைரக்டர் இல்லை மேனேஜர் பேசினார். உடனே நாங்கள் என்ன பண்ணோம், அந்த அதை வந்து இயக்குனருக்கும் தயாரிப்பாளரும் அதே இடத்துல ஸ்பாட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு போட்டு காட்டின உடனே அந்த தயாரிப்பாளரே மன்னிப்பு கேட்டாங்க. இது சொல்லிட்டா உடனே வந்து அவரை வந்து ஆறு மாசம் அந்த மேனேஜர் யூனியன் சஸ்பெண்ட் பண்ணாங்க. சஸ்பெண்ட் பண்ணி வேலையே இல்லை. அவர் வந்து எங்கிட்ட எவ்வளோ கெஞ்சி பார்த்தாரு, சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு நீங்கள் தீர்வு என்னன்னா, அது அந்த உரிய இயக்குனர் சங்கம் இருக்கு, பெப்சி இருக்குது, அந்த எங்களுக்கு ஒரு கூட்டமைப்பு இருக்கு.
உங்களோட சங்கத்துல இருந்தானே சார் அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாரும் தான் இருப்பாங்க, புகார் பண்ணிருக்காங்க.
இல்லை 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 எங்களுக்கு வந்து சின்னத்திரை நடிகர் சங்கம் ஜூனியர் ஆர்டிஸ்ட் தனி அமைப்பு சங்கம் இருக்கு.
தனி அமைப்பு
ஆமாம், அதுக்கு தனி அமைப்பு இருக்குது. பட் இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை வந்து இது வந்து அவங்க இது நியாயமா இருந்தால், ஆமாம் நியாயமா இருந்தால் நாங்களும் வந்து போய் அந்த உரிய நடவடிக்கை எடுப்போம்.
சீரியல் தான், சீரியல் தான்
அந்த கூட்டமைப்பில் சொல்லி அவங்களுக்கு யார் அதுக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அதை வந்து உணர்த்துறதுக்குள்ள என்ன உண்டோ, ஒரு ஆறு மாதம் அவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்னால் தான் அந்த கஷ்டங்கள் தெரியும். அந்த மாதிரி நடவடிக்கைக்கு நாங்கள் துணை நிற்போம்.
சார். ஒரு சில சீரியல்ஸ்ல வந்து இரவு பகலா வேலை பார்க்குறாங்க.
ம்
கிட்டத்தட்ட ஒரு ரூலே வந்து எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தான். இதை மிஞ்சி வந்து பதினஞ்சு மணி நேரம் டெய்லி ஷூட்டு நைட் ஷூட் வேலை பார்க்குறாங்க.
ம்
ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படியோ முயறோ இல்லையோ அவங்களுடைய ஃபேமிலியோட உடல்நிலை வந்து பாதிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சோர்ஸ் வரும்போது எங்களை எப்படி சார் ஸ்டாண்ட் பண்றீங்க?
அது கிடைக்க காரணம் என்னங்க சார், பெரிய நடிகர் சங்கமும் சின்ன நடிகர் சங்கமும் பெப்சி அமைப்பில் நாங்கள் இல்லை. அது நீங்கள் இருபத்தி நாலு கிராஃப்டில் தொழிலாளர் காலை எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. ஒன்பது மணிக்கு மேலே ஒன்றரை பேட்டா, அதுக்கு மேலே போனால் ரெண்டு பேட்டா. ஏன் நடிகர்களுக்கு இல்லைங்கிற இந்த கேள்வியெல்லாம் எங்களுக்கு வந்துச்சு. நாங்கள் காலையில் எட்டு மணிக்கு போகிறோம், பத்து மணி ஒரு மணி வரைக்கும் நாங்கள் நடிக்கிறோம், எங்களுக்கு அந்த ஒரு நாள் ஒரே சம்பளம் தான் கொடுக்குறாங்க அப்படின்லாம் எங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு என்ன காரணம்னா நாங்கள் அப்படி கேட்க முடியாது. நாங்கள் வந்து தொழிற்சங்க அந்த லேபர் ஆக்டில் பெப்சியில் அமைப்பில் இல்லை. ஏன்னா நாங்கள் ஒரு நடிகருங்கிறப்ப போகிறப்ப எங்களுக்கு காலையில் ஒரு காட்சி இருந்தால் அந்த ஒரு காட்சியை முடிச்சுட்டு எங்களை அனுப்பி விட்டுருவாங்க. காலையில் போகிறோம், எட்டு மணிக்கு ஷூட்டிங் போகிறோம், உங்கள் காட்சி முடிச்சு போயிடுவாங்க. ஆனால் அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அப்படி அனுப்ப மாட்டாங்க. நீங்கள் அந்த ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் அவங்க ஒர்க் பண்ணி தான் ஆகணும். அதனால வந்து எங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட சம்பளங்கிறனால எங்களுக்கு அந்த டயத்துக்கு நடிகர்களை ஒதுக்கிட்டு அந்த டைம் முடிஞ்சோன்னே எங்களை அனுப்பி விட்டுருவாங்க. அதனால வந்து எங்களை சம்பள உயர்வு நாங்கள் கேட்க முடியல. அது ஒரு பிக்சர் தான்.
சார், இப்ப ரவிவர்மா இப்போ முந்தைய அஹ், தலைவர்கள், முன்னாள் நிர்வாகிகள் வந்து கரண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சங்கத்தின் நிர்வாகிகள் மேல குற்றச்சாட்டுகள் வைக்கிறது. இப்போ உங்களை வந்து உரிமை மீறல் வழக்குன்னு சொல்லி இதை போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து அறிவுறுத்தி இருக்காங்க. ஸோ அவங்க அதை கன்சிடர் பண்ணலன்னா உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன?
கன்சிடர் பண்ணலை அப்படின்னா அருமையான நல்ல கேள்வி தான். இப்போ வந்து எங்களுக்கு வந்து யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழிற்சங்கம், தொழிலாளர் நலத்துறை. இதை வந்து ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட நான் கேட்டதுக்கு நாங்கள் முதல்ல வந்து எல்லா தொழிலாளர்களுக்கும் எல்லா சங்கங்களும் எங்களுக்கு குழந்தைகள் தான். ஃபர்ஸ்ட் நாங்கள் அறிவுறுத்தல் சொல்லுவோம், அதுக்கப்புறம் கண்டிப்போம், அதுக்கப்புறம் தான் தண்டிப்போம்.
சார், இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு அவங்களுக்கு, கோர்ட் ஆர்டர் அவங்களுக்கு போயிடுச்சு போயிடுச்சு அவங்களுக்கு.
எதுங்கய்யா? ஆ போயிடுச்சுங்க, போயிடுச்சு, ஆ போயிடுச்சு போயிடுச்சு.
சார், இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி தனி தனிநபர் தான் உங்களை ட்ரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி நினைக்கிறீங்களா சங்கத்துல? இல்ல நீங்க வந்து ஒட்டுமொத்த சங்கமும் உங்களை வந்து ஆப்போசிட்டா பண்றேன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா, அப்படி இல்லை, ஒட்டுமொத்த சங்கம் அது கிடையாது.
அப்படிலாம் இல்லை. ஸோ அப்போ த- தனி நபரால தான் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்.
ஆமாங்க ஐயா, அதாவது இருபத்தி மூன்று பேர் இப்ப நிர்வாகிகள் இருக்கிறாங்க. அது என்னுடைய சார்பில் எட்டு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்த இருபத்தி மூணு தலைவர், செயலாளர், பொருளாளர். இதுல என்னன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, நல்ல கேள்வி கொஸ்டின் கேட்டீங்க. பி we are Subramaniam என்கின்ற ஒரு பொருளாளர் இப்ப இருக்கிறார். அவர் நான் நிர்வாகத்தில் இருந்தப்ப அவர் பொருளாளராக இருந்தாருங்க, இதே இடத்துல சங்கத்துல இருந்தாருங்க. அப்ப சங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் ஒரு பிரச்சனையில மூடப்பட்டிருந்த காலம் நான் இருந்தப்ப. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, கூட்டமைப்புக்கு போய் மனோபாலாவை தற்காலிக தலைவராக நியமனம் பண்ணிட்டோம் அப்படி சொல்லி அந்த பி we are Subramaniam Jayanth என்ன பண்றாரு, அவர் ஒரு பத்து பேரை கூட்டுக்கிட்டு அங்க ஒரு சங்கத்துல இயங்குறார் ஒரு மூன்றரை மாசம். இந்த மூன்றரை மாசத்துல இந்த சங்கம் மூடி இருக்குதுங்க. இவர் ஹவுஸ் ஓனர் இருக்குது, சங்கம் பூட்டு போட்டாச்சு. அப்ப என்ன செய்ய, தனி ரசீது புக்கு, தனி பில் புக்கு, தனி வவுச்சர் அடிக்கிறாங்க. இது சட்டத்துக்கு புறமான செயல்னு சொல்லி லேபர் கமிஷன் நாங்க சொல்றோம், கூட்டமைப்புலையும் சொல்றோம். ஆனா அந்த மனோபாலா வந்து என்னன்னா இருநூறு உறுப்பினர்கள் சேர்ந்து தான் தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும். இந்த இருபது பேர் சேர்ந்து எடுக்க எடுக்க முடியாது. அது எவ்வளவு நாங்க சொன்னா கேட்கல. அந்த மூணு மாசம் அவர் தான் தலைவர் அவர் தான் சொல்லி அதையும் என்னை அசிங்கப்படுத்தினாங்க. பட் அதுக்கு தான் ஆர் கே செல்வமணி அவர்கள் பிப்சி அமைப்பு மூலம் ஒரு கூட்டம் நடத்தி ஒரு தேர்தல் நடத்தி அதுலயும் நான் தான் ஜெயிச்சேன். அதுலயும் நான் தான் ஜெயிச்சேன். அதுக்கப்புறம் அவர் இல்லை நான் ராஜினாமா பண்றேன்னு போயிட்டாங்க. அதையும் மீறி வந்து கிட்டத்தட்ட மூன்று மூன்றரை வருடம் நான் தான் இறுதி வரைக்கும் ஒரு தலைவராக இருந்தேங்க.
சார், இப்போ முன்னணி நடிகர் யாருமே உங்க கூட இல்லை, இப்போ இல்லை.
ஆ ம்
ஸோ இப்போ நீங்கள் இந்த மீட்டிங்ல உங்களுக்கு யார் ஆதரவு தெரிவிக்கிறா முன்னணி நடிகர்கள் இப்போ இது அவங்க சின்னத்திரையில? ஏன்னா இப்போ யாருமே இல்லை, எல்லாருமே பார்த்தீங்கன்னா
ஓ ஓ இது இந்த பிரஸ் மீட்டுக்கா, இந்த பிரஸ் மீட்டுக்கு யாரும் முன்னணி நிலையில நான் கூப்பிடலங்க, நான் கூப்பிடல. இவங்க எப்பயுமே நம்ம கூட இங்க இருக்கிறவங்க. காரணம் என்னன்னா,
இந்த நடிகர் சங்க இஷ்யூ, சின்னத்திரை இஷ்யூனா அட்லீஸ்ட் ஒரு முன்னணி நடிகர் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் அவங்க பார்க்குறவங்களுக்கும் அட்லீஸ்ட் ஒரு இதுவாக இருக்கும்.
இல்ல இது வந்து நடிகர் சங்கத்தை பத்தி என்னன்னா, நான் இப்ப என் தனிநபர் மேல ரவிவர்மா மேல மட்டும்தான் அவங்களுக்கு காட்டம். ரவிவர்மா நிக்க கூடாது, ரவிவர்மா ஒன்பது வருஷம் நிக்க கூடாது. பட் ரவி
யார் நினைக்கிறாங்க சார் நிற்கிறான்னு நினைக்கிறவங்க யாரு
யார், Sivan Srinivasan, Bose Venkat, P V R Subramaniam என்ற ஜெயந்த், அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நிர்வாகிகள். ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா அடுத்து நம்ம தான் வரணும். இவர் ஏன்னா குறைந்த ஓட்டுல தான் தோத்தேன், ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஓட்டு தான் வித்தியாசம். அதனால வந்து இது ஒரு பெரிய தோல்வி கிடையாது. ஆனா அவருக்கு என்னன்னா நிரந்தரமா நிக்க கூடாது.
சார்? இப்போ என்ன செய்யாம இருக்காங்க சார்? இப்போ நீங்க இருந்தப்போ என்ன செஞ்சீங்க, இப்போ அவங்க என்ன செய்யாம இருக்காங்க, நீங்க வந்தீங்கன்னா என்ன செய்வீங்க அதை மட்டும் சொல்லிடுங்க சார்.
ஆ இல்ல நான் வந்தா என்னென்ன செய்வேனோ அதை நான் இருந்தப்பே செஞ்சுட்டேன். இப்ப நீங்க இப்ப அந்த அந்த காசு இப்ப நாங்க என்ன சேர்த்து வச்சோமோ அந்த காசை எடுத்து மாசம் எழுபத்தாயிரம் செலவு பண்ணியிருக்காங்க.
இப்போ அவங்க என்னென்ன செய்யாம இருக்காங்க சார்?
எந்த வருமானம் இல்லை.
அவங்களாம் எதுவுமே செய்யல.
ஆனா அவங்க வந்து யாருமே செய்யல. டீ செலவு கூட அந்த சங்கத்துக்கு காசு செய்யறாங்க. ஆனா ரவிவர்மா நிர்வாகத்தில் இருந்தப்போ ஒரு டீயோ ஒரு கன்வீனியன்ஸோ எதுவும் என்னுடைய வவுச்சர்ல என் பேர்ல இருக்காது. இப்ப அது காரணம் என்னன்னா, இந்த இரண்டு வருஷத்துல சங்க நிர் இந்த இப்பதான் காலி பண்ணாங்க, ரெண்டு மாசம் ஆச்சு. இவருக்கு தெரியும் நிர்வாகிகள் யாரும் ஜெயிச்சவங்களே வர்றதில்ல சங்கத்துக்கு. நாங்க வந்து காலையில வந்தோம்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் இங்கதான் எல்லாருக்குமே மளிகை பொருள், ஏன்னா இன்னொருத்தர் நட்பு ரீதியில வாங்கி தான் கொடுத்தோம். இவங்க சங்க பணத்தை எடுத்து தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லா உறுப்பினருக்கும் தெரியும், அவங்க செயல்பாடு இல்லைங்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் எந்த ஒரு வருமானமும் இல்லைங்க. வருமானம் இல்லாம ஒரு மாசம் எழுபத்தி எண்பதாயிரம் உறுப்பினருடைய பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இப்ப தற்போதுள்ள சிவன் சீனிவாசன் தலைமையில் உள்ள ஒரு நிர்வாகங்க. இல்ல அவர் போஸ் வெங்கட் அவருடைய போஸ்ட் வெங்கட் செயலாளராக இருக்கிறாரு, அவருக்கு ஏதோ அரசியல் பின்னணி இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இங்கே வந்து அரசியல் கிடையாதுங்க. எங்களை பொறுத்தவரை எல்லாருமே எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. பட் அவங்க அதை ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில அடுத்து நிற்கக்கூடாதுங்கிற ஒரு தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நண்பர் கேட்ட மாதிரி இந்த வந்து தொழிலாளர் நலத்துறையில இதை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அடுத்த கட்ட எங்களோட சட்ட நடவடிக்கை தொடரும். நன்றி. ஆ நண்பர் நண்பர் பேர் வந்து பாண்டி பாண்டி டி செல்வம், பாண்டிச்சேரி மாநிலத்தினுடைய சின்ன நடிகர் சங்கத்தினுடைய தலைவர். அவர் சின்ன திரையிலும் எங்களுக்கு உறுப்பினராக இருக்கிறார். என்னோட வந்து எங்களுடைய அணியில வந்து அவர் போட்டிட்டு நின்னாருங்க.
வணக்கம். நான் வந்து சின்னத்திரை நடிகர் சங்க உறுப்பினர். நான் உறுப்பினர் முறையில் ஒரு மூணு கேள்வி தான் உங்களுக்கு. இப்போதைக்கு சங்கம் வந்தாங்க. ஸோ ஏற்கனவே எங்கள் தலைவர் முதல்ல சங்கத்தில் இருக்கும்போது அவங்க டெய்லி ஒரு ப்ராப்ளத்தை கொடுப்பாங்க, சங்கத்தை பூட்ட சொல்லுவாங்க, இதே தான் பண்ணுவாங்க. தவிர உறுப்பினர்களுக்கு நாங்கள் நல்லது செஞ்சிருந்தோம். அப்போது அவங்க வந்த பிறகு நம்ம ஒரு அவங்ககிட்ட எந்த ஒரு கொஸ்டினும் கேட்கல. அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மாதம் அவங்க மட்டும் அவங்களோட ஒர்க்கை ஃப்ரீயாக தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எந்த ஒர்க் பண்ணாங்கன்னா இவங்களை அடுத்த எலெக்ஷன் நிற்க வைக்காம, அதுவும் மூணு வாட்டி, ஒரு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு எலெக்ஷன் வந்தால் மூணு வாட்டி நிற்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்க அந்த வேலையை பார்த்தாங்க. தவிர உறுப்பினராகிய எங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும், அவங்க கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் பார்த்துருக்கோம். எலெக்ஷன் டைமில் போய் பார்க்கும்போதுன்னா அந்த வீட்டில் அவங்களுக்கு நோர முடியாமல் இருக்கவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் நம்ம எதுக்கு ஒரு சங்கம் இருக்குன்னா உறுப்பினர்கள் செய்யறதுக்கு தான். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. அதான் அதில் பார்த்தீங்கன்னா சங்கத்தில் இருக்கிற ஒரு ஆள் பண்ணுற தப்பு நாங்கள் உறுப்பினர் அத்தனை பேரும் கஷ்டப்படுறோம். அதான் உண்மையான விஷயம். இப்போ இன்னைக்கு வந்து கோர்ட்டு போய் இவ்வளோ சீக்கிரத்தில் கொண்டு வரணும், எங்கள் தலைவர் ஸ்ட்ராங்கு இல்லைன்னா நான் கூட செஞ்சிருக்க முடியாது. ஏன்னா ஒரு ஹைகோர்ட்டில் போயிட்டு இவ்வளோ சீக்கிரத்தில் இந்த விஷயத்த முடிக்க முடியும்ன்றது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் அதை அவர் சாதிச்சுக்கிறார். ஏன்னா கொரோனா காலத்துலேயே அவர் இங்கேயே உட்காந்து அங்கங்கே செத்து கிடக்குறாங்க, அந்த நேரத்துலையும் வீட்டுக்கு அரிசி கொடுத்து அனுப்பிச்சாரு, எல்லாம் பண்ணியிருந்தார். ஸோ அதை யாருமே செய்ய அது வந்து உறுப்பினர் உறுப்பினர் பணத்தை எடுத்து செய்யல, வெளியே வாங்கி அவர் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு எல்லாருக்கும் பண்ணாரு. ஆனால் இப்போ இருக்கிற என்ன பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இதான் நடக்குது. இப்போ இருக்கிறவங்க இப்போ நான் கேட்கறதுன்னா பயம் இல்லாத அவங்க செஞ்சிருக்காங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தப்பு செஞ்சிருக்காங்க அவங்க. ஆனால் மூணு பேர் முக்கியமானவங்க, எல்லா விஷயம் தெரிஞ்சவங்க, அவங்க அங்கே தப்பு பண்ணிருக்காங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணணும். நான் உறுப்பினராக சொல்கிறேன், எனக்கு அந்த பயால பற்றி என்ன எதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த சட்டத்தில் இல்லை, அவங்க செஞ்சிருக்காங்க, அதுக்கான தீர்ப்பும் வாங்கியிருக்கோம். நன்றி.
சார் ஒரு நிமிஷம் நான் பேசுறேன். சார் நீங்க கேட்டீங்கல்ல சார் என்ன செஞ்சிருக்காரு என்ன செய்ய போறாருன்னு. என்னன்னா கொரோனா டைம்ல ஒரு ஒருத்தருக்கும் கால் பண்ணி ஒரு ஒரு வாட்டியும் சார் மா இது கொடுத்தாங்க, ஐநூறுரூபா உதவி கொடுத்துருக்காங்க, அரிசி மூட்டை கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போயிடுங்கன்னு ஒவ்வொருத்தருக்கும். ஏன்னா நான் வாங்கியிருக்கேன் சார், நான் கால் எனக்கு ஃபோன் பண்ணி தனியாக கால் பண்ணி நான் கொடுத்துருக்காரு. ஆனா இப்போ வரைக்கும் சார் ஃபேஸ் கூட நான் பார்த்தது கிடையாது. எங்களுக்கு யூனியன் வந்து ஒரு கால் கூட சங்கத்துல இருந்து எங்களுக்கு வந்தது கிடையாது. இது என்னோட ஒரு ஆதங்கம். ஏன்னா இது வரைக்கும் ஒரு கால் பண்ணி அம்மா இந்த மாதிரி யூனியன்ல வந்து பாருங்க வைங்க எதுவுமே வந்தது கிடையாது. ஆனா சார் ஒவ்வொருத்தர் ஒரு வாட்டி கொரோனா டைம்ல நாலு டைம் நான் வந்து வாங்கியிருக்கேன் சார், பொருள் வந்து வாங்கியிருக்கேன். அதே மாதிரி காசும் கொடுத்துருக்காங்க.
கவர்ல போட்டு கேஷ் வந்து நான் வாங்கியிருக்கேன், எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் மாறி இருக்காங்க சார் மாதிரி எவ்வளவு நாள் ஆகுது, இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்தது இல்லை. ஒரு பொருள் இந்த மாதிரி ஒரு வந்து பாருங்க வைங்க, எந்த மெசேஜும் வந்தது இல்லை. இது வந்து நான் ரொம்ப நாளா சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தது. இப்ப சார் கூட எங்களை கூப்பிடல, தெரிஞ்சு நானா தான் வந்தேன் இங்க. உண்மையாவே சார் வந்துட்டு எவ்வளவு உதவி செஞ்சிருக்காங்க. வீட்டுல இருப்போம், அந்த போலீஸ்காரங்க கிட்ட கூட எங்க காடை காலுங்கன்னு ஒரு ஒரு கீ செயினை கொடுத்து, இதை போலீஸ்காரங்க எங்க மடக்குனா இந்த கீ செயினை காமிச்சிட்டு வாங்க, சங்கத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கீ செயின் ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் வரப்போய் கொடுத்து விட்டாங்க. அதை வச்சு நாங்க ஒரு நாலு வாட்டி வந்து நாங்க வாங்கிட்டு போயிருக்கோம் சார். நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நான் அதை வாங்கியிருக்கேன், அதனால நான் சொல்றேன்.
இறுதியா ஒரு விஷயம், இந்த சங்கம் பன்னிரெண்டு வருஷமா இந்த இடத்துல தான் இருந்தது. நரேந்திரகுமாருங்கிற இவர் தான் வந்து இந்த இடத்தினுடைய உரிமையாளருங்க. ரெண்டாவது, கொரோனா காலகட்டத்தில் இந்த இடத்த வந்து எங்களுக்கு இலவசமா கொடுத்தாரு, எந்த பணமும் வாங்கல. பட் இவர் எனக்கு இங்கே எனக்கு ஆதரவு ஏதோ கொடுக்குறான்னு சொல்லி கட்டாயப்படுத்தி இவர்கிட்ட வந்து இந்த லீஸ் பணத்தை எல்லாம் மொத்தமா வாங்கிட்டு போய் இப்போ வாடகைக்கு இருக்கிறாங்க. இதுதான் நிலைமை. இவர் தான் சி என் நரேந்திரகுமார், இந்த வீட்டினுடைய சங்க சங்கத்துக்கு இடம் கொடுத்த ஹவுஸ் ஓனர் நரேந்திரகுமார். அந்த ஒரு நிமிஷம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது பதி பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் எங்கிட்ட வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எங்கிட்ட வந்தாங்க. ராஜேந்திரன், அப்புறம் தினகரன் அண்டு காந்த் ராஜ்காந்த்ன்றவர் வந்து வாடகை கேட்டாங்க.
ராஜ்காந்த் ராஜ்காந்த்
நான் சொன்னேன், வாடகை தரேன், பதினஞ்சு ரூபா வாடகைன்னு சொன்னேன். இல்லைங்க லீஸ் சார் லீஸ் கட்டுங்க சார், செவன் லேக்ஸ் லீஸுன்னு கொடுத்து லீஸுன்னு கொடுத்தேன். செவன் லேக்ஸ் லீஸுன்னு கொடுத்து அவங்களுக்கு என்ன நடத்தோன்னா இந்த வரைக்கும் போய் பார்த்தது கிடையாது. பதிமூணு வருஷம் நான் போய் பார்த்தது கிடையாது. ஆனால் பதிமூணு வருஷமாக ரெண்டு வாட்டி தான் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட பத என்ன இதுக்கப்புறம் இப்போ இப்போ வந்து காலி பண்ணுறேன்னு சொன்னாங்க. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் என்னுடைய பெண்ணுடைய கல்யாணம் இருந்ததுனால பணத்தை கொடுக்க முடியாது, நீங்கள் அடுத்த மாதம் வாங்கிங்கன்னு சொன்னேன். ரெண்டு மாதம் கழிச்சு கேட்டாங்க. அதில் அவங்க கேட்டாங்க, உடனே பன்னெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டேன். ஆனால் நீ காலி பண்ணல, தயவுசெய்து மன்னிச்சுங்க, இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஆகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. சரி விட்டேன். ஆனால் இப்போ வந்து எலெக்ஷனில் வின் பண்ணி வந்த உடனே அடுத்த நாளே லெட்டர் கொடுத்தாங்க. என்னென்ன கொடுத்தாங்க? இந்த வீடை காலி பண்ணுங்க, எனக்கு அட்வான்ஸ் கொடுங்க. ரைட், நான் தரேன், நாலு மாதம் போட்டுங்கன்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி நான் பன்னெண்டு பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டேன். ஒன்றரை லட்ச ரூபா அந்த இதுக்கெல்லாம்
மெயின்டெனன்ஸ்
மெயின்டெனன்ஸ்க்காக பிடிச்ச மெயின்டெனன்ஸ் இல்லை, அந்த பிடிச்சிடும் பதிமூணு வருஷத்துக்கும்.
பனி பன்னிரெண்டு வருஷத்துக்கும் பதிமூணு வருஷத்துக்கும்
நான் அதுக்கப்புறம் எதுவும் கேட்டு அவங்க கூட பைசா கூட கேட்டது கிடையாது. ஆனால் அப் அதே சமயத்தில் இவங்க வந்து பதிமூணு அந்த ஒரு வருஷம் காலி பண்ண பண்ணு பண்ணுவேன்னு சொல்ல பண்ணுவேன்னு சொன்னார். ஆனால் பண்ணவே இல்லை. ரெண்டு மாதம் ஆச்சு பண்ணல. அப்போ தான் அவர்கிட்ட கேட்டேன், சீனிவாசன் சீனிவாசன்ட்ட சீனிவாசன் அவங்ககிட்ட மட்டும் பேசினாரு, அவர்கிட்ட மட்டும் பேசினேன்.
யார்கிட்ட யார்கிட்ட கேட்டீங்க? சிவன் சிங்.
கடைசி வரைக்கும் கொடுக்கல. என்ன சொன்னார்? சரி ரைட் காலி பண்ண போறேன்னு சொல்லிட்டு கதவை பூட்டின்னு போயிட்டாங்க.
கூடியும் போயிட்டு சாவி தரல. ஆனாலும் சரி ஒரு நாள் பார்த்தேன் அப்படின்னு மத்தியானம் வந்து திறந்தாங்க. அன்னைக்கு உடனே கண்டபடி கத்த ஆரம்பிச்சேன். உடனே கதவு திறந்து விட்டு விட்டாங்க. இப்போ என்ன விதம்னா, ஏன்னா ஒரு லட்ச ரூபா நான் தர வேண்டியது, நான் கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனால் அவங்க அவங்க கடைசியானது பதினெட்டாயிரத்தி ஐநூறுபா தான் தரணும் அப்படின்னாங்க. இல்லை ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தரணும் அப்படின்னாங்க. போஸ் வந்து பேசினாரு. போஸ் வந்து அவர் டிஎம்கேல பெரிய ஆள் போல இருக்கு, இருக்கலாம் இருக்கலாம். நான் கருணாநிதி கூட நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து கருணாநிதி கூட வந்துவேன்
அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை.
அப்படியே சொல்கிறேன். அப்ப அப்படின்னா அப்படியும் போய் பேசலாம். அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசுறப்போ வாய மூடு வாய மூடு வாய மூடுன்னு மூணு வாட்டி சொன்னாங்க. இதே மாதிரி சொல்லிட்டு என்ன அனுப்பிச்சிட்டாங்க. நான் கையெழுத்து போட்டு வந்துட்டேன் பேசாமல். இது வரைக்கும் இன்னும் தரல. அந்த வீட்டை போய் பாருங்க, இது எப்படி இருக்குன்னு பா பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பணம் கொடுக்கறத பற்றி நான் பேசுகிறேன்.
பேசலாமா?
எல்லா சேனலுக்கும் என் சார்பாகவும் என் சங்கத்தை சார்பாகவும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என் பேரு பொன்னேரி சுஜாதா. நான் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு வருஷமா இந்த மீடியால இருக்கேன். ஆனா ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னதான் கார்டு எடுத்தேன். கார்டு எடுத்ததுனால என்ன பலன்னு எனக்கு தெரிஞ்சது. அந்த ஒரு சின்ன ஒரு ரெண்டு மூணு விஷயத்த ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். கொரோனான்னு ஒண்ணு வந்துச்சு. அப்ப வந்து இந்த உலகமே ஸ்தம்பித்து நின்னு போச்சு. அதுல நாங்களும் ஒரு துரும்பா நின்னுட்டோம். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எப்ப ஒரு வாரம் நாங்க, அதுக்கப்புறம் பத்து நாள் நாங்க, ஒரு மாசம் நாங்க, ஆறு மாசம் நாங்க, வருஷ கணக்கா போயிருச்சு. எங்களுக்கு வேதனை தாங்க முடியல. ஆனா சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழிய நான் இந்த சேனல்ல ரவிவர்மான்ற ஒரு தலைவர் மூலியமா அதை நான் அனுபவிச்சேன். அந்த கொரோனா நேரத்துல, அம்மா நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு எங்களால ஏதாச்சும் உதவி தேவைப்படுதா, எதனா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு ஒரு போன் வந்துச்சு. சார், ஆமா சார், ஷூட்டிங் இருந்தாவே எங்களுக்கு வேலை கிடைக்கிறது கஷ்டம், அதுவும் இந்த கொரோனா நேரத்துல ஒண்ணுமே கிடையாது, நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறோம் சார்ன்னு நான் சொன்னேன். இல்லம்மா, என்னால ஒரு சின்ன சின்ன உதவிகள் பண்ண முடியுது, நான் என் தனிப்பட்ட ஒரு முயற்சியால வெளியே கொஞ்சம் தேகர் பண்ணிருக்கேன், அதை உங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், நீங்க முடிஞ்சா ஆபீஸுக்கு ஒரு தடவை வாங்கன்னாரு. சரி என்ன கொடுக்க போறாரு அப்படின்ற ஒரு அவநம்பிக்கையில தான் நான் முதல்ல காலடி எடுத்து வச்சேன். ஆனா வந்த பிறகு அட்டைய வாங்கினாங்க, நோட் பண்ணாங்க. அம்மா இன்னைக்கு அஞ்சு கிலோ அரிசி, ஏதோ மளிகை சாமான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறோம், ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை கவர்ல போட்டு கொடுக்குறோம் அப்படின்னாரு. சரி, அன்னைய பொழுத கடக்கிறதே பெரிய விஷயம் இல்ல, இன்னைக்கு உசுரோட இருந்தா நாளைக்கு எப்படியாச்சும் பொழைச்சிக்கலான்னு ஒரு பழமொழி இருக்கு. சோ அவரை கொடுத்த அஞ்சு அஞ்சு கிலோ பத்து நாள் ஓட்ட முடிஞ்சது. அந்த ஒரு வார கேப்லயே ரெண்டு நாள் கழிச்சு போன் வந்துச்சு. ஆமா இன்னொரு இடத்துல உதவி கிடைச்சிருக்கு, ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அன்னைக்கு வந்தோம். அன்னைக்கு வெறுங்கையோட அனுப்பல, அன்னைக்கும் மளிகை சாமானும் மறுபடியும் ஒரு அஞ்சு கிலோ அரிசியும் கொடுத்தாரு. இப்படி கிட்டத்தட்ட அந்த மாசம் ஃபுல்லா கொடுத்தாரு. நானே எழுபது கிலோ எண்பது கிலோ வாங்கியிருக்கேன் என் ஒரு கார்டுலயே. ஏன்னா அத்தனை தடவை எனக்கு போன் பண்ணியிருக்காரு. போன் பண்ணி நீ மட்டும் எடுத்துக்காதம்மா, உன் பக்கத்துல இருக்கிறவங்க பசி பட்டினியுமா இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணு, அவங்களுக்கு தேவையானாலும் என்கிட்ட வந்து பார்க்க சொல்லுன்னு ஒரு சின்ன தகவலை என்கிட்ட ஷேர் பண்ணாரு. அதான் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சொல்லியிருக்கேன். அவங்களும் வந்து அந்த உதவியை வாங்கியிருக்காங்க. சின்னதா முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அவரோட ஃபீல்டுல வந்து நான் நிறைய அனுபவங்களை சந்திச்சிருக்கேன். ஒரு மரியாதைக்குரியவராக நான் நினைக்கிறேன். என் குடும்பம் ஒரு ஆறு மாசம் அவர் பொழப்பால ஓடிச்சு, ரைட், அது அப்படி இருக்கட்டும். இப்ப ரீசெண்டா மறுபடியும் ஏதோ ஒரு பிரச்சனை, போட்டி, ஏதோ மனஸ்தாபங்கள் வந்துச்சு. குடும்பத்திலேயே மனஸ்தாபங்கள் வருது. இது வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கிற ஒரு கூட்டு குடும்பம், இதுல வராத பிரச்சனைகள் ஏகப்பட்டது வந்துச்சு. ஆனா அவங்கவுங்க சைட்ல என்ன நியாயங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அத பொதுப்படையா எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போய் கொடுத்து அதுலயும் ஒரு சில நியாயங்கள் நமக்கோ வந்துருச்சு. இப்ப ரீசெண்டா அவங்க ஜெயிச்சாங்க. ஜெயிச்சது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனா அடுத்த சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. என்னன்னா ரீசெண்டா காத்து, மழை, புயல், வெள்ளம்னு வந்துச்சு. என் வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் தான். என் வீடு ஃபுல்லா அடிச்சுக்கிட்டு போயிருச்சு. ஒரே ஒரு போன், அம்மா பொன்னேரி சுஜாதா நீ உசுரோட இருக்கிறியா, ஊர்ல இருக்கிறியா, உனக்கு எதனா பிரச்சனை வந்துச்சா, ஒரு போன் கால் வரல இந்த செகண்ட் வரைக்கும். தீபாவளி, பொங்கல், ஜனவரி, ஏன் உங்ககிட்ட இருந்து பண உதவி தேவையில்லை, ஒரு வார்த்தை நல்லா இருக்கீங்களா, பொங்கல் வாழ்த்துக்கள், ஜனவரி வாழ்த்துக்கள், நல்லா இருக்கீங்களா, இதத்தான் எதிர்பார்த்தோம். அந்த ஒரு வார்த்தையே இல்லைன்னும் போது எங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? நீங்க சொல்லுங்க. நான் சொல்றதுல ஏதாச்சும் தப்பு இருந்தா நீங்க என்ன கேள்வி கேட்கலாம். இதத்தான் நான் சொல்ல வரேன்னு நினைக்கிறேன். படத்துல நடிக்கிறது, சீரியல்ல நடிக்கிறதுங்கிறது எங்களோட தனிப்பட்ட ஒரு சுதந்திரமோ உரிமையோ எங்களோட திறமை. அத நாங்க வந்து உங்ககிட்ட கேட்கல. எங்களுக்கு படம் வாய்ப்பு கொடுங்க, பணத்தை வாங்கி கொடுங்க நாங்க கேட்கல. இந்த சங்கத்துல நீங்க இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, பத்திரமா இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாச்சும் உதவி வேணுமா அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். அந்த ஒரு சின்ன உதவி கிடைக்கல. அப்ப எங்களுக்கு ஆ
மேடம், இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப சின்ன சின்ன நடிகர் சங்கம் பெரிய நடிகர்கள் மட்டும்தான் இருக்குது.
ம்
ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு சரியா செயல்படல சொல்றீங்களா? நீங்க சொல்றது
செயல்படலைன்னு நான் சொல்லல சார். எங்களுக்கு வந்து எங்க திறமைக்கு தான் அங்க வாய்ப்பு கொடுக்கறாங்க. அத வந்து இவங்க வேலை வாங்கி தரணும்னு நான் கேள்விக்குறியா அங்க வைக்கல. ஒரு சமயத்துல இருந்துச்சு எங்களுக்கு வேலை வாங்கி கொடுங்க, வேலை வாங்கி கொடுங்கன்னு வந்து கேட்டேன். ஆனா சேனலு சேனலுன்னு ஒண்ணு இருக்கு சார்.
ஒரே நிமிஷம் சார். இவங்க வந்து என்ன சொல்ல வராங்க, வேலையை நாங்க வந்து கேட்கல, ஆனா நாங்க எப்படி இருக்கோம் அப்படின்னு ஒரு கால் பண்ணி கேட்க கேட்டது கிடையாது.
பணம் கட்டி நாங்க சேர்ந்தோம் இல்ல சார், நம்ம குடும்பம் தானே நாங்க சேர்ந்தோம்.
மழையிலயும் தண்ணியிலயும் கேட்கல.
குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருக்காங்களான்னு கேட்கலையே, அதான் எங்களோட ஆதங்கமும் வருத்தமும்.
ஆஹ் எந்த ஒரு இதுவுமே இல்ல. ஆனா ரவிவர்மா சார் கேட்டிருக்காரு. ஆமா, சேனல் முடிவு பண்ணும் அதுதான் சொல்றாங்க.
அதான் சொல்ல வரேன் நான் இப்ப சொல்ல சார். அதே சமயம் சார், நான் சேனல் கிட்ட ஒரே ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட் பண்றேன் சார். தயவு செஞ்சு Zee Tamil, Vijay T V, Star T V, Sun T V, etcetera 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 எந்த சேனலா இருந்தாலும் தயவு செஞ்சு எங்களுக்காக ஒரே ஒரு சின்ன உதவி மட்டும் பண்ணுங்க சார். நீங்க ஒரு நாளைக்கு பத்து பேர் அல்லது நூறு பேருக்கு, ஆமா இங்க நடிப்பை வந்து நாங்க ஒரு ஆடிஷன் வச்சிருக்கோம், உங்க நடிப்புக்கு மட்டும்தான் உரிமை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுங்க.
இப்படின்ற நேரத்துல யாரு நடிக்கிறாங்களோ அவங்கள நீங்க எடுத்துக்கோங்க சார், நாங்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா தமிழ் ஆர்டிஸ்டுங்க, சென்னை ஆர்டிஸ்டுங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை கிடையாது சார். அந்த ஆதங்கத்துல நான் முதல் லிஸ்ட்ல இருக்கேன்.
உண்மைதான் கேட்டா சேனல் கே
எனக்கு கொடுங்க சார், என்ன கேரக்டர் அத்தனை செகண்ட் இறங்கி நடிக்க நான் தயார்.
கேட்டா சேனல்ல தான் குறை சொல்றாங்க. சேனல் முடிவு பண்ணிட்டாங்க, உங்களுக்கு கிடையாது கிடையாதுன்றாங்க
ஆனா சேனலே சேனலுங்கிறாங்க, சேனல்ல எங்களுக்கு யாரையுமே தெரியாது சார். நடிப்பு மட்டும்தான் எங்க உசுரு. நடிக்க சொல், இப்ப கேளுங்க, பிச்சைக்காரியா நடிக்க சொல்றியா, கோடீஸ்வரியா நடிக்க சொல்றியா, நெகட்டிவா நடிக்க சொல்றியா, நான் நடிக்க தயார் பதினஞ்சு வருஷத்துல.
எல்லாருமே. இப்ப இது மாதிரி எவ்வளவு பேர் இருக்காங்க,
ஆனா இது வரைக்கும் சேனல் இருந்து ஒரு போன் வரல. போகும் மேனேஜர் போன் பண்ணி கொடுப்பாரு, அம்மா உன் நடிப்பு எனக்கு தெரியும், நான் சேனலுக்கு அனுப்புறேன். டைரக்டர் அனுப்புவாரு, கோ டைரக்டர் அனுப்புவாரு. ஆனா சேனல்ல இருந்து சொபத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்பி வரும் சார் எங்க போட்டோஸ்.
மொழியே தெரியலங்க, இருங்க டயலாக்கே பேச தெரியல, ஆனா அவங்க நடிக்கிறாங்க தமிழ்ல வந்து. நான் நம்பருக்கு நிறைய கொடுக்குறாங்க.
அந்த ஆதங்கம் நிறைய இருக்கு.
யூனியன்ல இருக்க நம்ம நம்ம சங்க நம்பருக்கு கொடுக்கறதே கிடையாது. ராங் நம்பர் கேட்டா வெளியூர்ல இருந்து கூட்டு வந்து மொழியே தெரியல, கேட்டா டப்பிங்ல பாத்துக்கலாம்.
நான் இத வந்து எங்க யூனியன்ல கேட்கல, சேனலுக்கு ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்டா கேக்குறேன். தயவு செஞ்சு எங்களையும் கொஞ்சம் ஊர்ந்து கவனிச்சு எங்களுக்காக ஒரே ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. நடிக்க வாய்ப்பு கொடுங்க, நடிக்க தெரியல சீ அப்படின்னு தூக்கி அடிங்க, நாங்க சந்தோஷமா ஏத்துக்க தயாரா இருக்கோம்.
நடிக்க தெரிஞ்சவங்க யாருக்குமே வாய்ப்பே கிடையாது. கேட்டா டப்பிங்ல பார்த்து மொழியே தெரியாதவங்களை போடுறாங்க. ஆனா சென்னையில இருக்க தமிழ் நடிகர்களுக்கு ஒரு வாய்ப்புமே இல்லை. நாங்கெல்லாம் சிக்ஸ் மந்த் ஆகுது போயிட்டு இவ்வளவுக்கும் எல்லா கேரக்டர் தான் பண்ணிட்டு இருக்கோம், அம்மா கேரக்டர் தான் பண்ணிட்டு இருக்கோம் நிறைய சீரியல். ஆனா சிக்ஸ் மந்த் ஆகுது. கேட்டா பழைய சேனல் மேல போடுறாங்க, சேனல்ல வேணான்ட்டாங்க, சேனல்ல வேணான்ட்டாங்க, இதே தான் சொல்றாங்க. ஆனா இவங்களே தான் எதுவுமே இதுக்கு என்ன சொல்றது, ஒரு இதுவே எடுக்கிறதே கிடையாது. எல்லாமே ரெஸ்பான்ஸும் கிடையாது, சேனல்ல தான் போடுறாங்க.
எல்லா சேனலுக்கும் ஒரு ரெக்வஸ்ட், நான் ஏதாச்சும் தவறா பேசியிருந்தா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
தயவு செஞ்சு ஆஹ்
நல்லதா இருந்தா தயவு செஞ்சு எனக்காக உதவி பண்ணுங்க. என்ன சார்ந்த சில பெண்களுக்காக தயவு செஞ்சு உதவி பண்ணு. ஒரு பெண்ணு வேலை செஞ்சா அந்த குடும்பமே சந்தோஷமா இருக்கும். ஆனா ஒரு ஆண் வேலைக்கு போனா அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும். ஆனா பிப்டி பர்சன்டேஜ் தான். அதை எங்க வேணாலும் நான் உறுதியா சொல்ல முடியும்.
இப்போ இவங்க இவங்களுக்காக மட்டும் ஒரே நிமிஷம், இவங்களுக்காக மட்டும் சொல்லல, இது மாதிரி மெம்பர்ஸ் வந்து நிறைய பேர் சும்மா இருக்காங்க.
ஐம்பது பர்சன்டேஜ் மட்டும் தான் ஜென்ஸால வீட்டுக்கு உதவி பண்ண முடியும்.
இதை தயவு செஞ்சு சேனல் ஒரு இது எடுத்து எங்களுக்கும் எங்க கூட இருக்க நிறைய மெம்பர்ஸ்க்கும் கொஞ்சம் உதவி செய்யுங்க.
இது சேனலுக்கு அகேன்ஸ்டான ஒரு மீட்டப்பா இல்ல யூனியனுக்கு அகேன்ஸ்டான ஒரு மீட்டப்பா?
சேனலுக்கு இல்ல சார், எங்க யூனியன்ல வந்து இது பண்ணல, சேனல் கிடையாது, எங்க யூனியன்ல சொல்றது.
எங்க ஆதங்கத்தை தெரிவிக்கிறோம் சார், வேற ஒண்ணுமே கிடையாது சார். சேனல் உதவி பண்ணணும்னு கேக்குறோம். நான் இரு நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் ஃபர்ஸ்டே கேட்டேன், சேனல்ல இருக்கிற எல்லாருமே எங்களுக்காக சின்ன உதவி பண்ணுங்கன்னு ஒரு ரெக்வஸ்ட் ஃபர்ஸ்ட் வச்சுட்டு தான் பேசவே ஆரம்பிச்சேன்.
அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டா சொல்ல முடியல. ம் ஆ
என் போட்டோ எல்லா இடத்துக்கும் போதும் சார், நீங்க நல்லா நடிக்கிறீங்க. ஸ்பாட்லயே சங்கர் சார் கிட்ட கூட ஸ்பாட்ல டாப்ஸ் வாங்கியிருக்கேன் இந்தியன் ஒன்ல. ஆனா என்னால வந்து சேனலுக்குள்ள நுழைய முடியல. படம் ஏகப்பட்ட படங்கள் நடிக்கிறேன் சார்.
ஸ்ட்ரைட்டா போக மாட்டேது.
இன்னைய ஸ்டேஜ் வரைக்கும் இன்னைக்கு காலையில ஷூட் முடிச்சுட்டு வந்தா அருள்நிதி சாரோட படம் my dear sister, அதுல டைரக்டர் பாலாஜி சக்திவேல் சாருக்கு ஒய்ஃபா பண்ணிட்டு இருக்கேன். வாஸ்கோட காமல கே எஸ் ரவிக்குமார் சாருக்கு ஒய்ஃபா பண்ணிட்டு இருக்கேன். படங்கள் பண்றேன், இல்ல இல்ல. ஆனா எனக்கு சீரியல் பண்ணுங்கிறது வெறி. ஆனா இது வரைக்கும் ஒரே ஒரு சீரியல் கூட எனக்கு கிடைக்கல சார். கிடைச்சா ஒரே ஒரு நாள் கூப்பிடுறாங்க, அதுவும் சேனலுக்கு அனுப்பணுமா, அந்த ஒரு நாள் கேரக்டர் கூட பந்து மாதிரி திரும்பி வந்துருச்சுமான்னு கேட்க சொல்றாங்க. ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு சார்.
அதை தான் கேக்குறேன்.
அத ஒரு ரிக்வெஸ்டா சொல்றாங்க.
சேனலை ரெக்வஸ்ட் பண்ணி தான் கேக்குறேன், ஆர்டரா கொடுக்கல. எங்களோட தாழ்மையான வேண்டுகோளா கொடுக்குறேன். தயவு செஞ்சு Zee Tamil, Vijay, Vijay star, Kalaignar, Sun T V, etcetera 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 எல்லாருமே எங்களை கூர்ந்து கவனிச்சு ஒரு வாய்ப்பு கொடுங்க பெண்களுக்காக.
Sun TV.
அதுதான் சார் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.